வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூன் மாதம் துலா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலங்கள் நடைபெறும் என கிரகநிலைகளை ஆராயிற போது உங்களுடைய லக்னத்திற்கு மூணாம் இடத்துல சனி, ஐந்தாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல சூரியன் செவ்வாய், பதினோராம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு நற்பலனை தான் சொல்லணும். லக்னாதிபதியே உங்களுக்கு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய களங்களில் சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை இந்த மாதம் அதிகரிக்கும். உங்களுடைய ரெண்டாம் அதிபதியாக சூரியன் ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய களங்களில் பண வரவு பொருள் வரவு நல்லாயிருக்கும், பேங்க் பேலன்ஸ் நல்லாயிருக்கும், லிக்விட் கேஷ் நல்லாயிருக்கும். ஆனால் அதே சமயத்தில் தேவையற்ற பேச்சுக்களை குறைக்கணும். மற்றவங்கள்ட்ட ஹார்ஷாக பேசுகிறத இந்த மாதம் நீங்கள் ரொம்பவே குறைச்சாகணும். மூணாம் அதிபதி குரு பன்னெண்டில் இருக்கிறனால ட்ராவலை ரொம்ப அதிகமாக ட்ராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அந்த ட்ராவல்ஸ்னால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் பெருசாக ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லை, சகோதர சகோதரிகளால் மன வருத்தங்கள் வேதனைகள், அவர்களுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம், அவர்களுக்கு சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் சின்ன சின்ன தடைகள் இம்மதங்களில் ஏற்பட்டு விலகும். நான்காம் அதிபதியாக சனி வர்றாரு. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் எதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதில் கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலம் இருக்கும். அம்மா இருந்தால் அம்மா விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம். இந்த காலத்தில் இடமாற்றம் மனைமாற்றங்கள் ஒரு சிலருக்கு வீடு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பமும் அமையும். அஞ்சாம் அதிபதியாக ஜாதகத்தில் சனி பகவான் வர்றாரு. லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலம் இருக்குது. அதனால் வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்தால் கூட அவசரப்பட்டு வேலையை வர்றதோ வேறு வேலைக்கு முயற்சி செய்வதோ இப்போதைக்கு இந்த மாதம் வேண்டாம். ஆறாம் அதிபதியாக குரு பன்னெண்டில் இருக்கார். வேலையின் நிமித்தமாக ஒரு சிலருக்கு இடமாற்றம், மனைமாற்றம், ஊர் மாற்றம், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக ஜாதகத்தில் செவ்வாய் வர்றாரு. இப்படி வரக்கூடிய காலகட்டங்களில் ஏழு கூடியவன் ஒம்பதில் இருக்கலாம். ஒரு சிலருக்கு செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அது நடக்காதவங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு. ஏழாம் இடம் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் அதிபதியாகவும் சுக்கிரன் வர்றாரு. இப்படி இருக்கக்கூடிய காலங்களில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு வரும். வட்டி கட்ட வேண்டிய காலங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தனவரவும் பணவரவும் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாக புதன் வர்றாரு. அது கொஞ்சம் ஓரளவுக்கு சிறப்பாகும். ஹையர் ஸ்டடி பண்ணுறவங்க ஹையர் ஸ்டடி பண்ணலாம். ஹையர் எஜுகேஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. வேலை நிமித்தமாக அன்சைட்டுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. குறிப்பாக விசா இதில் இது வரைக்கும் இருந்த தடைகள் நிவர்த்தியாக ஒரு சிலருக்கு விசா வர்றதுக்கான வாய்ப்பும் மாதங்களில் உண்டு. பத்தாம் அதிபதியாக ஜாதகத்தில் சந்திரன் வர்றாரு.
அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் ப்ரொஃபஷன் நல்லாயிருக்கும். சுப்பீரியர் ஆஃபீஸரால் உங்களுக்கு சகாயம் ஆதாயங்கள் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு பதினோராம் அதிபதியாக சூரியன் வர்றாரு. அரசாங்கத்தால் சகாயம் நன்மை. உங்களுடைய மூத்த சகோதரன் அவர்களால் சகாயம். ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் குறிப்பாக ஆண் ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்களுக்கு நல்ல நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியாகவே புதன் வர்றாரு. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். விரயம் நஷ்டம் வைத்திய செலவுகள் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. குறிப்பாக அடி வயிற்றுல பிரச்சனைகள், காலில் பிரச்சனைகள், சளி தொல்லைகள் இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் பார்த்துக்கிறது, உடம்பை பார்த்துக்கிறது ரொம்ப விசேஷம். உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக சனி மூணாம் இடத்துல வர்றது. ஷேர் மார்க்கெட் ஸ்பெக்குலேஷன் நல்லாயிருக்கும். இந்த காலங்களில் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். ரேஸ் லாட்ரியில் மூலமாக வருமானங்கள் உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் அவார்டு, ஒரு சிலருக்கு ரிவார்டுக்கான வாய்ப்பு, கிஃப்ட்டுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அது மட்டுமல்ல, ஜாதகத்தில் அஞ்சாம் அதிபதி சனியே மூணில் இருக்கிறதுனால காதல் விஷயங்களும் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும் இந்த காலகட்டங்களில். உங்களுடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கக்கூடிய காலங்களில் தந்தையாரால் முன்னேற்றம், அவர்களால் உங்களுக்கு பெரிய அளவு பெரிய லெவலில் ஒரு சிறப்பு அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல ராகு சிறப்பான பலன்னு சொல்லணும். சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணக்கூடிய தொழில் ஓரளவுக்கு லாபகரமாக இருக்கும். அது மட்டுமல்ல, சிறு தொழில் சுயதொழில் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் நல்லாயிருக்கும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் உற்பத்தியை குறைக்கணும், பெரிய லெவலில் லாபம் கிடையாது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து வருமானங்கள் கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான மாதம் தான் சொல்லணும். உங்களுடைய லக்னத்திற்கு ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்துல சூரியன் செவ்வாய் வரக்கூடிய காலங்களில் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அடிக்கடி குலதெய்வத்துக்கு முடிஞ்ச அந்த மாதம் போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷம். முருகனுடைய வழிபாடு, சிவனுடைய வழிபாடு இம்மாதம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாகும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ்ஜை குறைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த நற்பலங்கள் அதிகரிக்கும், கெடுபலங்கள் குறையும், நல்ல ஒரு நற்பலங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். நன்றி, வணக்கம்.